Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்துல உங்கள் ஒவ்வொருவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி இந்த கால வேளையில உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் இந்த நாளில உங்க கூட இருந்து உங்கள் தடைகளெல்லாம் விலக்கி உங்களை சகல நன்மைகளினாலும் ஆசீர்வாதத்தினாலும் நிரப்புவாராக. உங்களை நான் மனதார வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் ஒரு வேத வசனத்தை நான் வாசிக்கிறேன். லேவியராகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்துல ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்கள் நடுவிலே உலாவி உங்கள் தேவனாயிருப்பேன், நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள். ஆண்டவருடைய இருதயத்தை பார்த்தீங்களா? ஆண்டவருக்கு ஒரு ஆசை, நம் நடுவிலே உலாவ வேண்டும். எங்கே என் நாமத்திலே இரண்டோ மூன்று பேர் கூடியிருக்கிறோ அங்கே அவர் நடுவிலே இருக்கிறேன்னு சொல்றாரு. ஆண்டவருக்கு எப்போதுமே நம்ம கூட இருக்கணும், நம்மை ஆசீர்வதிக்கணும், நீங்க பேசுறதை கேட்கணும், நாம் பேசுறதை நீங்க கேட்டு நடக்கணும். இப்படிலாம் ஆண்டவருக்கு ஆசை. யாரெல்லாம் அதை ஏற்றுக்கொண்டு ஆண்டவரே என் நடுவில நீர் வாசம் பண்ணு என்று சொல்லி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுகிறார்களோ அவர்கள் நடுவில இருப்பார், அவர்களை ஆசீர்வதித்து கொண்டே இருப்பார். ஆமென். கர்த்தர் நம்ம நடுவுல இருந்தா என்னெல்லாம் ஆசீர்வாதம் நமக்கு உண்டாகும் தெரியுமா? ஒரு ரெண்டு காரியத்தை நான் சொல்றேன். ஒன்று, செப்பனியாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்துல கர்த்தர் நம் நடுவில இருக்கும்போது நாம் இனி தீங்கை காண்பதில்லை. ஒருவேளை கடந்த நாட்கள்ல பலவிதமான தீங்குகள் உங்களை பின்தொடர்ந்து கொண்டு வரலாம், உங்கள் வாழ்க்கையை நஷ்டப்படுத்தி இருக்கலாம், உங்களுக்கு வரக்கூடிய உயர்வுகளை தடுத்திருக்கலாம், வியாதியினாலும் சில அவமானங்களினாலும் நீங்கள் சிக்கி தவித்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இந்த கால வேளையில சொல்ற, மகனே வந்துட்டேன்ல நானு, நான் உன் நடுவுல இருக்கிறேன் இல்லையா, இனி இப்படிப்பட்ட காரியங்கள் உன்னை தொடருவதற்கு நான் விடவே மாட்டேன், உன்னை தீங்கு அணுகாதபடி காப்பேன்னு வாக்கு கொடுக்கிறார். இனி தீங்கை காண்பதில்லை. ஆமென். விசுவாசிக்கிறீங்களா? அப்படியே ஆவதாக. ஆமென். ரெண்டாவது பாருங்க, யோவேலின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தில் ஆண்டவர் நம் நடுவிலே இருக்கும்போது நாம் வெட்கப்பட்டு போவதில்லை. இந்த உலகத்துல நம்மை அவமானப்படுத்துவதற்கு வெட்கப்படுத்துவதற்கு சிலர் சுற்றி சுற்றி வருகிறார்கள். எப்பொழுது இவன் விழுவான், எப்பொழுது இவனுடைய விழுகையை பார்த்து சிரிக்கலாம். ஆண்டவர் விட மாட்டாருங்க. ஏன்னா அவர் உங்க கூட இருக்கிறார் இல்லையா, உங்க வலது கையை புடிச்சி நடத்துகிற தேவனா இருக்கிறார். தேவ பிள்ளைகளை கலங்காதுங்க. சத்துரு வருகிறானே, என்ன பரியாசம் பண்றாங்களே, கிண்டல் பண்றாங்களே, பயப்படாதுங்க. கர்த்தர் அதற்கு விடவே மாட்டார், உங்களை காப்பார். ஏன்னா கர்த்தர் உங்கள் நடுவிலே இருக்கிறார். ஆமென். உங்களை நான் மனதார வாழ்த்துகிறேன். இந்த வார்த்தை உங்க வாழ்க்கை அப்படியே நிறைவேறுவதாக. ஜெபிப்போமா? பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த காலவேளை நீங்க கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். நாங்க விசுவாசிக்கிறோம், கர்த்தர் எங்கள் நடுவில இருக்கிறீர் என்பதை நம்புகிறோம். இனி வருகிற நாட்கள்ல இன்றிலிருந்து ஒரு புதிய நன்மைக்கு நேராய், ஆசீர்வாதத்துக்கு நேராக எங்களை, எங்கள் குடும்பத்தை கர்த்தர் நடத்துகிறதற்காய் நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்து நடத்துங்க. உம்முடைய பிள்ளைகளை மனதார வாழ்த்துகிறேன். கிருபை பெருகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. God bless you.